அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மகாலய அமாவாசை. பொதுவாகவே அமாவாசை நாட்களில் காகங்களுக்கு உணவு வைக்கிறது சாதாரண வழக்கம்தான். ஆனால் குறிப்பிட்டு இந்த மகாலய அமாவாசையில் காகத்துக்கு உணவு வைக்கும்போது இவையெல்லாம் கண்டிப்பாக கவனிக்கணும். இப்படி காகத்துக்கு சாதம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே போல் இப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. மகாலய அமாவாசை அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோருக்கு நாம் மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு நாள். இதுவரை வாழ்நாளில் முன்னோருக்கு தர்ப்பணம் திதி கொடுத்ததே கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க கூட, இறந்த திதி கூட தெரியாது என்று சொல்கிறவங்க கூட இந்த முன்னோருடைய வழிபாட்டை இந்த குறிப்பிட்ட நாளில் செய்வது பாவங்களை போக்கிக் கொள்வதற்கான ஒரு உன்னதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் மகாலயபட்சத்தின் 15 நாட்களும். இந்த 15 நாட்களும் முன்னோர்களுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். 15 நாட்களும் தினமும் நாம் தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர் வழிபாட்டை செய்ய முடியாது, பித்ரு வழிபாடு விதிமுறைகளை கடைபிடிக்க முடியாது அப்படின்னு கண்டிப்பாக சொல்கிறவங்க மகாலய அமாவாசையில் மட்டுமாவது பித்ருக்களை வழிபாடு செய்வது நல்லது. குறிப்பிட்டு இந்த நாளில் அல்லது இனி வரக்கூடிய அடுத்த நாட்களில் அமாவாசை நாட்களில் காகங்களுக்கு எப்படிப்பட்ட உணவுகளை வைக்கலாம், ஏன் நாம் இந்த உணவுகளை வைக்கணும், வைக்கும்போது நாம் என்ன தவறுகளை மறந்து கூட செய்யக்கூடாது, இது போன்ற நிறைய பயனுள்ள தகவல்களை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வுகளை கொடுக்குறாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க, நன்மையே நடக்கும். நாம் இப்போ மகாலய அமாவாசை பற்றியும் சாதாரணமாக காகங்களுக்கு உணவு வைக்கிறதை பற்றியும் பார்த்துட்ருக்கோம். இந்த அமாவாசை நாட்களில் ஆண்கள் ஆற்றங்கரைக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் அவர்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டு வருவதற்குள்ள பெண்கள் வழக்கமாக செய்வது போல சாதம் வடித்து வைக்கக்கூடாது. அன்றைய தினம் வெண்கலம், எவர் சில்வர் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தான் சமைக்கணும் என்று சொல்லுவாங்க. கண்டிப்பாக பித்தளை பாத்திரத்தில் சாதம் வடிக்கக்கூடாது என்றே சொல்லப்படுது. மேலும் தனியாக ஒரு அளவிற்கு அரிசியை எடுத்து வேக வைத்து வடித்து சாதம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த சாதத்துடன் கருப்பு எள் கலந்து ஒரு உருண்டையாக பிடித்து வைத்துக் கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. தர்ப்பணம் கொடுத்துவிட்டு திரும்பும்போது 2 அல்லது 4 தர்ப்பைகளை ஆண்கள் வீட்டுக்கு வீட்டிற்கு வாங்கி வர வேண்டும். வீட்டுக்கு வந்ததும் ஒரு தாம்பூலத்தில் கையில் எள் வைத்து தண்ணீர் ஊற்றி இறைக்க வேண்டும். பிறகு வீட்டின் மேற்பகுதிக்கு சென்று தர்ப்பை புற்களை கிழக்கு மேற்காக இரண்டையும் வடக்கு தெற்காக இரண்டையும் வைத்து அதற்கு நடுவில் எள் கலந்த சாதத்தை வைத்து கையில் தண்ணீர் எடுத்து நெய்வேத்தியம் செய்துவிட்டு காகத்தை அழைத்து வந்து விட வேண்டும். மேலும் அந்த சாதத்தை காகம் சாப்பிடுதா அப்படின்னு நாம் கண்காணிக்க வேண்டியது அவசியம் கிடையாது. காகத்துக்கு இந்த முறையில் சாதம் வைத்த பிறகு முன்னோர்களுக்கு அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து படையலிட வேண்டும். தீபாராதனை காட்டி தண்ணீர் விட்டு நைவேத்தியம் செய்த பிறகு தான் நாம் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யணும். மகாலய அமாவாசை என்று ஒரு வேளை மட்டும்தான் உணவு அருந்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் கண்டிப்பாக உபவாசம் இருந்து தான் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். பகலில் முன்னோர்களுக்கு படைத்த பிறகு உணவு சாப்பிட வேண்டும். அதே போல் இரவு உணவாக பால், பழம் அல்லது மிக எளிமையான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நாம் இப்போது காகங்களுக்கு உணவு வைக்கிறத பற்றி பார்த்துட்ருக்கோம். குறிப்பிட்டு அடிப்படையிலேயே நாம் காகங்களுக்கு உணவு வைக்கிறதால எப்படிப்பட்ட சாபங்களோ தோஷங்களோ இருந்தாலும் அவையெல்லாம் நீங்கி போகும் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்குது. குறிப்பாக அமாவாசை படையலுக்கு சாப்பாடு தடபுடலாக நம்ம செய்வோம். அப்படி முன்னோர்களுக்கு படையலிட்டு அவை கொண்டு போய் காகத்திற்கு வைப்போம். குறிப்பிட்டு அந்த சாதத்தை காகத்துக்கு வைப்போம். பூஜைக்காக நாம் நிச்சயமாக வெற்றிலை, பாக்கு இவையெல்லாம் வாங்குவோம். அந்த வெற்றிலையில் இருந்து சிறிதளவு கிழித்து எடுத்துக்கொள்ளலாம். அந்த வெற்றிலையை மிகவும் சின்ன சின்ன துண்டுகளாக கையிலேயே கிழித்து காகத்துக்கு வைத்த சாதத்தில் கலந்து விடுவாங்க. பிறகு அந்த சாப்பாட்டை கொண்டு போய் காகத்துக்கு வைக்கணும். நாம் கா கா என்று அழைத்தவுடன் காகம் வந்து நாம் வைத்த சாதத்தை எடுத்து சாப்பிட்டா அது நம்மளுடைய பித்ருக்களின் ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்திற்கு பரிபூர்ணமாக கிடைத்து விட்டது என்று தான் அர்த்தப்படுது. இதனால் நாம் இதுவரைப்பட்ட கஷ்டத்திற்கு விடிவு காலம் பிறக்கப் போகிறது என்று அர்த்தப்படுது. ஒருவேளை காகம் வரல அப்படின்னு சொன்னால் பித்ருக்களுக்கு இன்னும் நம்ம குடும்பத்தின் மீது ஏதோ ஒரு மன சங்கடம் இருக்குது என்று தாங்க அர்த்தப்படுது. அதற்காகத்தான் அவர்கள் நம்மளை சபிப்பார்கள் என்று கூட சொல்லிவிட முடியாது. அவர்களுடைய அந்த கஷ்டத்தை தணிக்கக்கூடிய வகையில் ஒரு நிமிடம் கண்களை மூடி பித்ருக்களை நினைத்து கண்ணீரோடு மன்னிப்பு கேட்டுக்கணும். ஏதாவது தவறு செய்திருந்தால் எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் வைத்த பிரசாத படையலை வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பிரார்த்தனை செய்துவிட்டு மீண்டும் காகத்தை கூப்பிடுங்க. நிச்சயமாக காகம் வரும். நாம் வைத்த சாப்பாட்டை வந்து சாப்பிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. சாதம் வைக்கும்போது மறக்காம பக்கத்தில் சின்ன கிண்ணத்தில் தண்ணீரும் வைக்கணும். நம்மளுடைய வீடு அப்படின்னு பார்க்கும்போது காகத்திற்கு சாப்பாடு வைப்பதற்கு, அதாவது இந்த எங்கள் வீட்டில் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் மட்டும் சிரமத்தை பார்க்காம இந்த அமாவாசை நாட்களில் எப்படியாவது காகங்கள் இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகளுக்கு பக்கத்தில் கொண்டு போய் சாப்பாடு வச்சுட்டு வரலாம். நான் அப்படி கூட எங்களால் வைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளால் முடிந்த உணவுகளை பசுமாட்டிற்கு வாங்கி கொடுக்கலாம். அதுவும் முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க 2 பேருக்கு வயிறார சாப்பாடு வாங்கி கொடுக்கலாங்க. பித்ருக்களுடைய ஆசி கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் காகத்திற்கு மாதத்துக்கு ஒரு நாள் அமாவாசை அன்று மட்டும் சாப்பாடு வைத்தால் எடுக்காது. தினம்தோறும் காகத்துக்கு யார் ஒருவர் சாதம் வைக்கிறாங்களோ அந்த பழக்கத்தில் தான் அந்த காகம் மற்ற நாட்கள்லையும் எடுக்கும். தினம்தோறும் ஒரே இடத்துல அந்த சாப்பாட்டை வைக்கலாம். நாம் ஒரு நாள் உணவு வைக்க மறந்து விட்டோம் அப்படின்னா கூட காகங்கள் வந்து அது நம்மளை அழைக்கும். காகங்களே வந்து நம்மக்கிட்ட சாப்பாடு கேட்கும். அப்போது நமக்கு ஒரு மன நிறைவு வரும். அதே போல் ஒட்டுமொத்த முன்னோர்களும் வந்து நம்மை ஆசீர்வாதம் செய்த திருப்தி நமக்கு கிடைக்கும். அனுபவ ரீதியாக நிறைய பேர் இதை உணர்ந்திருப்பீங்க. இதை வார்த்தையால் சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். அனுபவத்தால் மட்டுமே நம்மளால் இதை புரிந்து கொள்ள முடியும். தினமும் காகத்திற்கு சாப்பாடு வைக்கலாம். நம்மளுடைய சாஸ்திரத்தின்படி முன்னோர்கள் வாக்குப்படி முன்னோர்களின் ஆசீர்வாதம் நிச்சயமாக நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாம் மனதார நினைத்து வேண்டி முன்னோர்களுக்கு இப்படி காகம் சாப்பாடு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதாவது காகங்கள் நம்ம முன்னோர்களுடன் நெருங்கிய தொடர்பு உடைய பறவை, அவர்களுடைய அம்சம் அப்படின்னு நம்புகிறாங்க. எத்தனையோ பறவைகள் இருந்தாலும் கூட சனி பகவானுடைய வாகனமாக நம்ம காகத்தை தான் சொல்கிறோம். குறிப்பிட்டு அமாவாசை நாள் அன்னைக்கு காகம் சாப்பிட்ட பிறகுதான் நம்ம சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற விதிமுறையை இன்றைக்கும் நிறைய பேர் கடைபிடித்து வரோம். காகத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்மளுடைய பாவங்கள் நீங்கும் அப்படின்னு ஒரு மிக பெரும் நம்பிக்கை இருக்குது. குறிப்பிட்டு தினமும் முடியல அப்படின்னா கூட அமாவாசை, திவசம் போன்ற நம்ம முன்னோருடைய வழிபாட்டிற்கு உரிய நாட்களில் கண்டிப்பாக காகங்களுக்கு உணவளித்த பிறகு தான் நாம் உணவு சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். மேலும் மற்ற உயிரினங்களை விட காகத்துக்கு மட்டும் அப்படி என்னதான் தனி சிறப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த புராணங்களின்படி காலன் அப்படின்னு சொல்லக்கூடிய யமதர்மராஜன் மரணத்துக்கு உரிய தெய்வமாக குறிப்பிடப்படுறாரு. காகம் யமதர்மராஜாவினுடைய தூதுவர்கள் அல்லது பிரதிநிதிகளாக கருதப்படுது அப்படின்னு சொல்லலாம். இதனால காகங்களுக்கு நாம உணவளிக்கிறதன் மூலமா நம்ம முன்னோர்களை நினைத்து அவர்கள் பெயரால நாம தானம் கொடுத்து வழிபாடு செய்வதன் மூலமா கண்டிப்பா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி நாம வாழ்க்கையில ரொம்ப சிறப்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களிடம் சென்று தகவல்கள் காகங்கள் தெரிவிக்கும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
அமாவாசை திவசம் திதி போன்ற நாட்களில் காகங்களுக்கு அளிக்கக்கூடிய உணவு மற்றும் தண்ணீரை காகங்களினுடைய உருவில் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சாப்பிடுவதா ஒரு ஐதீகம். காகங்கள் நாம் கொடுக்கக்கூடிய உணவை ஏற்றுக்கொண்டா நம்மளுடைய முன்னோர்கள் மகிழ்ச்சியுடன் இருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அப்படி இருக்கிறதா கருத யமதர்ம ராஜாவும் நமக்கு ஆசி வழங்குவாராம். இப்படி இருக்கக்கூடிய இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நீங்களும் அப்படி உணவு வைத்து வழிபாடு செய்து வரீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. காகங்களுக்கு உணவளிப்பதால் நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த குறைகள் இருந்தாலும் அது நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கால சர்ப்ப தோஷம், பித்ரு தோஷம் ஆகியவை காகங்களுக்கு உணவளிப்பதால் நீங்கிவிடும். அமாவாசை போன்ற முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய நாட்களில் காகங்களினுடைய வடிவில் நம்மளுடைய பித்ருக்களின் ஆன்மாக்கள் பூலோகத்திற்கு வர்றதா ஒரு நம்பிக்கை இருக்குன்னு பார்த்தோம்.
என்ன நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி விவோஸ்.